Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று முதல் oranyil tamilnadu அப்படிங்கிற பிரச்சார பயணத்தை தமிழக முதல்வர் stalin அவர்கள் துவங்க இருக்காரு. இதன் மூலமா திமுகவினர் மட்டுமல்லாது எதிர்கட்சியினரின் வீடுகளுக்கும் நேரா போய் அவர்களுக்கு திமுக அரசு செய்த நலத்திட்டங்கள் குறித்தும், அதே போல திமுக உறுப்பினர் அல்லாதவர்களை திமுக உறுப்பினர்களாக மாத்துறதுக்கும் இந்த பிரச்சார பயணத்தை மேற்கொள்ள இருக்காங்க.
oranyil tamilnadu என்ற மகத்தான முன்னெடுப்பை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இன்றைக்கு நான் தொடங்கி வைக்கிறேன்.
இது குறித்து எதிர்கட்சியினரும் பொதுமக்களும் திமுகவை நோக்கி ரெண்டு கேள்விகளை முன்வைக்கிறாங்க. ஒண்ணு, நீங்க oranyil tamilnaduன்னு சொல்றீங்க, ஆனா உங்க கூட்டணிகளே ஓரணியில் இருக்கா அப்படிங்கிறது முதல் கேள்வியா இருக்கு. இன்னும் சொல்ல போனா உங்க கட்சிக்குள்ளேயே ஓரணியா யாருமே செயல்படலையே. எப்படி congress கட்சியில கோஷ்டி பூசல் இருந்ததோ அதே போல இப்ப திமுகவிலும் பல கோஷ்டிகள் இருக்கு. அவங்கவுங்க தனக்கு பதவி வேணும், தன்னை சார்ந்தவர்களுக்கு பதவி வேணும் அப்படின்னுட்டு பல அணிகளா பிரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் பொதுமக்களும் எதிர்கட்சியினரும் முன்வைக்கிறாங்க. குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா கூட்டணி கட்சிகளை சொல்லலாம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவங்க தான் முதல்ல வந்து இந்த பன்னிரெண்டு சீட்டுகள் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையை ஆரம்பித்ததா கூறப்படுது. அதுலயும் அவங்க முக்கியமா சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் எங்களுடைய தகுதிக்கு கீழே இறங்கி வந்து தான் நாங்கள் சீட்டுகள் வாங்கணும், நாங்கள் வந்து இரட்டை இலக்கத்துல நிக்கணும் அப்படின்னா அப்பவே முடிவு பண்ணோம். ஆனா அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் ஒரு முறை ஆட்சிக்கு வந்துடக்கூடாது, மீண்டுமே அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா தமிழகத்தினுடைய நிலைமை வந்து ரொம்ப மோசமாயிரும் அப்படிங்கிற காரணத்தினாலதான் நாங்க வந்து எங்களுடைய தகுதியையும் குறைத்து கொண்டு ஆறு சீட்டுகள்ல நின்னோம். ஆனா இப்போ அந்த ஜம்பம் எங்க கிட்ட பலிக்காது, எங்களை யாருமே டீ பன் கொடுத்து ஏமாத்த முடியாது, நாங்க எங்க தகுதிக்கேற்ற சீட்டுகளை கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கடந்த இரண்டு நாட்களா நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த திருப்புவனம் காவலாளி அஜித்குமார் அவருடைய மரணம் குறித்தும் முதல் முதல்ல அறிக்கை விட்ட கூட்டணி கட்சி திமுகவினுடைய கூட்டணி கட்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து சிபிஎம் தான். அந்த கட்சியினுடைய மாநில செயலாளராக இருக்கக்கூடிய சண்முகம் அவர்கள் தொடர்ந்து திமுக அரசுக்கு எதிரான விமர்சனங்களை வச்சுக்கிட்டு இருக்காரு.
விசாரணையின் போது மாரடைப்பு ஏற்படுவது என்பது இயல்பான ஒன்று என்று முதலமைச்சர் அந்த கொலையை நியாயப்படுத்தி இருப்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்கவில்லை. முதலமைச்சர் சொல்வதை வாதத்துக்காக ஏற்றுக்கொண்டாலும் அவர் மாரடைப்பினால் இறந்ததாக சொல்கிறார். நாங்கள் காவல்துறையை அடித்து கொலை செய்து விட்டது என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்கிறது. ரெண்டு பேரும் சொல்றதையும் ஏற்க வேண்டாம். ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியுடைய விசாரணைக்கு தமிழ்நாடு அரசு உத்தரவிடட்டும். என்ன நடந்ததோ உண்மையை மக்களுக்கு சொல்லுங்க.
குறிப்பாக நாங்கள் தொண்ணூத்தெட்டு விழுக்காடு வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம் அப்படின்னு திமுக அரசு சொன்னபோது அவங்களுடைய கணக்குல ஏதோ பிரச்சனை அப்படின்னு தான் சிபிஎம்னுடைய மாநில செயலாளர் அவர்கள் சண்முகம் அவர்கள் விமர்சனம் வைத்திருந்தாரு. அதுபோக அவங்க நிறைய வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை, குறிப்பா மாதா மாதம் மின் கட்டணம் எடுப்போம் அப்படின்னு சொன்ன முக்கியமான வாக்குறுதி அதை நிறைவேற்றவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரிகையாளர்கிட்டயே கேள்வி கேட்டாரு. அந்த அளவுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் கூட சண்முகம் அவர்கள் வந்ததுக்கு பின்னாடி கூட்டணி கட்சியை எந்தெந்த இடத்துல விமர்சிக்கணுமோ அந்தந்த இடத்துல விமர்சிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுமே கேட்கறாங்க, நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாங்கின மாதிரி ஆறு சீட்டுகள்லாம் அடங்கிட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவங்களுமே பன்னிரெண்டு சீட்டுகள் வர கேட்கறதா கூறப்படுது. இப்ப மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கேட்டாங்க அப்படின்னா இந்திய கம்யூனிஸ்டும் அதே போலதான் கேட்பாங்க. என்னதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் போல தீவிரமா திமுக அரசை எதிர்க்காம அவங்க மேல விமர்சனம் வைக்காம அமைதியான முறையில இருந்தாலும் சீட்டுன்னு வரும் பொழுது சிபிஎம்க்கு எவ்வளவு கொடுக்குறீங்களோ அதே அளவுக்கு எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு cpi யும் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. முத்தரசன் அவர்கள் அதை கேட்பாரா அப்படிங்கிறதும் டவுட் தான். ஏன் அப்படின்னா திமுகவினுடைய ஒரு செய்தி தொடர்பாளர் மாதிரி தான் முத்தரசன் அவர்கள் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. இவர் எந்த தைரியத்துல போய் முதல்வர் அவர்கள்கிட்ட எங்களுக்கு கூடுதல் தொகுதி வேணும்னு கேட்பாரு அப்படிங்கிறதும் கேள்விக்குறிதான். ஆனாலும் தேசிய தலைமை அறிவுறுத்துச்சு அப்படின்னா அவர் வந்து இந்த கோரிக்கையை முன்வைக்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா மதிமுக, நம்ம முன்னாடி சொன்ன கட்சிகளாவது பரவாயில்லை, அவங்கவுங்க அவங்கவுங்க சின்னத்துல போட்டியிட்டாங்க. ஆனா மதிமுக ஆறு தொகுதிகளை வாங்கிக்கிட்டு அதுவும் உதயசூரியன் சின்னத்துல போட்டியிட்டாங்க. அவங்களும் இந்த தடவை வந்து அதிகமான தொகுதிகளை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நேற்று ஒரு பிரஸ் மீட் நடந்தது, நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல ஒரு பெண் செய்தியாளர் vaiko அவர்கள்கிட்ட நீங்க இரட்டை இலக்கத்துல சீட்டு கேட்பீங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. அந்த கேள்வி எந்த மாதிரி இருந்தது அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனா vaiko அவர்கள் சொல்றாரு, நான் சொல்லாத ஒரு விஷயத்தை நீங்க எப்படி சொல்ல முடியும்? நான் இவ்வளவு நேரம் பேட்டி கொடுத்திருக்கேன், அதுல இரட்டை இலக்கம் அப்படிங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்தவே இல்லை, நீங்களா எப்படி நான் சொல்லாத வார்த்தையை சொல்ல முடியும் அப்படின்னு அவங்க கிட்ட சண்டைக்கு போறாரு.
சார், கூட்டணியில இருக்கக்கூடிய vck அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட கூடுதல் தொகுதிகளை கேட்டு வாங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நடந்த கூட்டத்துல கூட நீங்க இரட்டை இலக்கத்துல தொகுதிகளை கேட்போம்னு சொன்ன
நான் சொல்லவே இல்லையே. இல்லை, பொய்களை பரப்புறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கு. இல்லை, ஒன்றரை மணி நேரத்தில் ரெட்டை இலக்கம்ங்கிற வார்த்தையே வரலையே வாயிலிருந்து. எப்படி கேட்குறீங்க? ஏங்க, நான் பேசாத ஒன்றை பேசுனதா கேட்குறீங்க? எந்த அடிப்படையில் கேட்குறீங்க? ஏன்னா உண்மையானா யாரோ தெருவில் போகிறோம், யாரோ உளறி இருப்பான், அதை கேட்டுக்கிட்டீங்க கேட்குறீங்க. நான் அதை பற்றி அந்த ரெட்டை இலக்கம்ங்கிற பேரே சொல்லலையே. எத்தனை தொகுதிகள் நீங்கள் கேட்பீர்கள்னு உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் திரும்ப திரும்ப முதன்மை செயலாளரை கேட்டபோது அவர் வந்து அங்கீகாரம் வேணும்னா எட்டு சட்டமன்ற உறுப்பினர்களாவது வெற்றி பெற்றிருக்கணும், அதை நினைச்சி ஒரு பன்னெண்டு தொகுதி கேட்கலாம், ஆனால் அது கூட என்னுடைய முடிவல்ல, எத்தனை என்பதை தலைமை கழகம் தலைமைதான் தீர்மானிக்கும்னு பதில் சொல்லிட்டார். பன்னெண்டுங்கிறத யாரும் யோசிக்கவும் இல்லை, வைக்கவும் இல்லை. அவர் அதை உதா உதாரணத்துக்கு சொல்லும்போது ஒரு பன்னெண்டு தொகுதி கேட்கலாம், அது கூட இறுதியான முடிவல்ல, தலைமை என்ன முடிவு எடுக்கிறதோ அதுதான் நடக்கும்னு சொல்லிட்டார். நீங்களா கற்பனை பண்றீங்களா? நீங்களா கற்பனை பண்றீங்களா? இது உங்க கற்பனையா? ரெட்டை இலக்கம் வேண்டாம் நீங்க சொல்றீங்களா? நான் சொன்ன பிறகு எதுக்கா அந்த அந்த கேள்வி எதையும் கேட்குறீங்க?
I am very sorry about you.
இதுல முக்கியமான கட்சி பாத்தீங்க அப்படின்னா congress. congress கட்சியை சேர்ந்த கார்த்திக் சிதம்பரம் வந்து ஒரு கட்டத்துல பேட்டிகள்லாம் கொடுக்கும் பொழுது, நாங்க கூட்டணி ஆட்சியில் பங்கு பெறுவோம், தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமையக்கூடிய காலம் விரைவில் வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தாரு. அதன் பிறகு என்ன ஒரு கட்டாயமோ என்ன ஒரு அழுத்தமோ அவர் வந்து அப்படி பேசுறதெல்லாம் நிப்பாட்டிட்டாரு. செல்வ பெருந்தகை அவர்களுமே திமுகவை மறைமுகமா விமர்சித்த காலங்கள்லாம் இருக்கு. ஆனா இந்த ரெண்டு பேருமே இப்ப அமைதியா இருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தலில் அறுபத்தி மூன்று தொகுதிகளில் congress போட்டியிட்டது தமிழகத்துல. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினாறுல congress கட்சிக்கு திமுக கூட்டணியில நாற்பத்தோரு தொகுதிகள் மட்டும்தான் ஒதுக்கப்பட்டது. அதாவது இரண்டாயிரத்தி பதினொன்னுல அறுபத்தி மூன்று தொகுதிகள் ஒதுக்கப்பட்டது. அதன் பிறகு நடந்த சட்டசபை தேர்தலில் இருபத்தி ரெண்டு தொகுதிகள் கம்மியா கொடுக்கப்பட்டு வெறும் நாற்பத்தோரு தொகுதிகளில் தான் congress போட்டியிட்டாங்க. அது அப்படியே பாத்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெறும் இருபத்தைந்து தொகுதிகளாக குறைக்கப்பட்டது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல congress கட்சிக்கு எத்தனை தொகுதிகள் ஒதுக்கப்படும் அப்படிங்கிறதும் மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. அவங்க congress கட்சியை சேர்ந்த தொண்டர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நாங்க மத்தியில ஆட்சி அமைச்சோம் அப்படின்னா திமுகவுக்கு அங்க அமைச்சரவையில நம்ம இடம் கொடுக்கிறோம். ஆனா தமிழ்நாட்டுல திமுக மைனாரிட்டி ஆட்சி அமைத்த காலத்திலேயே நமக்கு அமைச்சரவையில இடம் கொடுக்கல. ஆனா இந்த தடவை நம்ம விட்டுறக்கூடாது, கண்டிப்பா அமைச்சரவையில நம்ம இடம் பெறணும், ஆட்சி அதிகாரத்துல நமக்குமே பங்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா திமுக உங்களுக்கு எத்தனை தொகுதி ஒதுக்க போகுது அப்படிங்கிறதே மிகப்பெரிய கேள்விக்குறி. அவங்க கண்டிப்பா எங்களுக்கு முப்பது பிளஸ் தொகுதிகள் ஒதுக்கணும், இருபத்தைந்து தொகுதிகளுக்குள்ள நீங்க எங்களை அடைக்கிற முடியாது அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கைகளை முன் வச்சிருக்காங்க. இது குறித்து பேசும்போது congress கட்சிக்காரங்க வைக்கக்கூடிய வாதம் என்னவா இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா, இரண்டாயிரத்தி பதினான்கு மக்களவை தேர்தலா இருந்தாலும் சரி, இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலா இருந்தாலும் சரி, நாங்க பார்லிமெண்ட்ல நாற்பது ஐம்பது இந்த மாதிரியான எம்பிக்கள் தான் வச்சிருந்தோம். ஆனா இப்ப எங்களுடைய எம்பிக்களுடைய எண்ணிக்கை கூடியிருக்கு, தொண்ணூத்தொன்பது எம்பிக்கள் congress கட்சி சார்பில் இருக்காங்க. அதனால நாங்க வந்து வளர்ந்துருக்கோம், அதற்கேற்ற போலதான் நீங்க வந்து தமிழ்நாட்டுல எங்களுக்கு சீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கைகளை முன் வச்சிருக்காங்க. இதையும் தவிர்த்து நிறைய கூட்டணி கட்சிகள் இருக்காங்க. குறிப்பா அந்த இஸ்லாமிய இயக்கங்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதே போல கிறிஸ்துவ நல்லெண்ண இயக்கம் இருக்காங்க. இதையும் தவிர்த்து கோமாதேகா, தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட கட்சிகளுக்கு உள்ளிட்ட கட்சிகளுக்கு ஒரு சில தொகுதிகள் மட்டுமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒதுக்கப்பட்டது. அவங்களும் தங்களுக்கு அதிகமான தொகுதிகள் வேணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கையை stalin அவர்கள்கிட்ட வச்சிருக்காங்க. இதையெல்லாம் டைவர்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தினாலதான் இந்த oranyil tamilnadu அப்படிங்கிற பிரச்சார பயணத்தை தொடங்கியிருக்காங்க. இதுல முக்கியமான நோக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்மளுடைய நலத்திட்ட உதவிகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து அவங்கள நம்மளுடைய உறுப்பினர்களாக்குங்க அப்படிங்கிறத ஒரு நோக்கமா இருந்தாலுமே, இந்த கூட்டணி கட்சிகளுடைய கோரிக்கையை மட்டுப்படுத்தணும் அப்படின்னா நம்முடைய தொண்டர்கள் பலத்தை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் திமுகவும் முதல்வர் stalin அவர்களும் இந்த திட்டத்தை எடுத்து செயல்படுத்தியிருக்காங்க. நம்ம இன்னொன்னு சொன்னோம், அதாவது திமுகக்குள்ளேயே ஓரணியா இல்லையே அப்படின்னு. அதையும் பத்தி நீங்க ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க. திமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள் அந்த பதவியிலிருந்து நீக்கப்பட்டு வேறொருவர் அந்த பதவியில நியமிக்கப்பட போறார் அப்படிங்கிற பேச்சு கடந்த சில நாட்களாகவே அடிபட்டுக்கிட்டு இருக்கு. இதற்கு நிறைய காரணங்கள் சொல்றாங்க. முக்கியமான காரணம் என்னன்னா, துரைமுருகன் அவர்களுக்கு வயது முதிர்வு ஏற்பட்டுருச்சு. அண்ணா காலத்திலிருந்து அரசியல் செய்யக்கூடிய தலைவர்கள் இன்னைக்கு ஒரு சிலர் தான் இருக்காங்க. அதுலயும் திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர் துரைமுருகன் அவர்கள் தான். அந்த அளவுக்கு அவருக்கு சீனியாரிட்டி இருந்தாலுமே வயது அப்படிங்கிறது அவருக்கு மிகப்பெரிய மைனஸா இருக்கு. அதனால அந்த பொதுச் செயலாளர் பதவியை அவர் விரைவிலேயே ராஜினாமா செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா கூறப்படுது. அவருக்கு பதில் அவர் வந்து தன்னுடைய மகனை வந்து பொதுச் செயலாளர் ஆக்குங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் கூறப்படுது. ஆனா அதுக்குமே அவர் வந்து நேற்று பத்திரிகையாளர்கள் சந்திக்கும் பொழுது எப்பவும் போல அவரது பாணியிலேயே பதில் சொல்லியிருக்காரு. ஸோ இப்படித்தான் தமிழக அரசியலினுடைய சூழல் போய்கிட்டு இருக்கு. தேர்தல் நெருங்குவதால நாளுக்கு நாள் நிறைய அப்டேட்டுகள் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கு. அதையெல்லாம் தொடர்ந்து நம்ம ஷோல கொடுக்க போறோம். நீங்க அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட், அதாவது நீங்க நிகழ்ச்சிகள் இந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது உங்களுடைய கருத்துக்கள் இருந்தது அப்படின்னா அதையுமே கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து எங்களுடைய வளர்ச்சிக்காக உங்களுடைய ஆதரவுகளை கொடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.